Sirakadikka Aasai சீரியலில் பயங்கர டுவிஸ்ட்டு. மீனா கிட்ட நகையை பற்றி பாட்டி கேட்ட கேள்வி, உளர்ன Vijaya. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான இந்த Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனாவோட நகைகளை விற்றுட்டு கவரிங் நகையாக மாற்றி வச்சிருக்கிற மனோஜ் வீட்டில் மாட்டுவாரா இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு இருக்குது. இந்த நிலையில தான் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான ப்ரோமோவில் மீனா கிட்ட நகை பற்றி பாட்டி விசாரிக்க Vijaya பார்த்தீங்கன்னா உளர்றாங்க. ஸோ அதை பற்றியும் இதில் நம்ம பார்க்கலாம். இப்போ சீரியலில் பார்த்தீங்கன்னா நாச்சியார் பாட்டியினுடைய பிறந்தநாள் ஃபங்க்ஷன் இந்த வாரம் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. பாட்டியோட பிறந்தநாளுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் மீனா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா கழட்டி கொடுத்த நகையை வாங்கி கடையில் கொடுத்துட்டு பாட்டிக்காக புதுசாக நகை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் மீனாவோட நகைகளை மனோஜ் தான் ஏமாந்து போன அந்த நாலு லட்சம் பணத்துக்காக வித்துடுறாரு. ஆனால் வீட்டில் உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த தங்க நகைகளை போலவே கவரிங் நகைகளை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இது தெரியாத முத்துவும் மீனாவும் நகைக்கடைக்கே போயிட்டு இந்த நகைகளை கொண்டு போக அங்கே உண்மை தெரிய வருது. ஆனால் இது பற்றி அண்ணாமலை கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்து முடிவெடுத்தப்போ மீனா தடை போட்டு தன் மேலே சத்தியமும் வாங்கி பாட்டி பிறந்தநாள் முடிகிற வரைக்கும் வீட்டில் இதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் முத்து மனோஜ் மேலே சரியான கோபத்தில் இருக்கிற நிலையில் வீட்டில் இருந்தால் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியா வீட்டை விட்டு கிளம்பி சவாரிக்கு போயிருக்கிறாரு. அதே நேரத்தில் பாட்டி தன்னுடைய பிறந்த நாளுக்கு தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் யார் தராங்களோ ஸோ அவங்களுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனால் அடுத்து என்ன நடக்க போகுது, முத்து மனோஜ் பற்றி வீட்டில் உண்மைகளை சொல்வாரா இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான ஒரு ப்ரொமோவில் மீனா கழுத்தில் மஞ்சள் கயிறு மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் பாட்டி இன்னும் நீ அந்த நகைகளை வாங்கி போடலையா இந்த மாதிரி மீனா கிட்ட கேட்க அதுக்கு மீனா உண்மையை சொல்லவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நகைகளை Vijaya இன்னும் தரலையா அப்படிங்கிற மாதிரியா மீனா கிட்ட பாட்டி கேட்டதும் Vijaya வும் மனோஜும் இதை பற்றி என்ன சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியா திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அத்தை நான் அந்த நகைகளை கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி Vijaya சொல்லும்போது மனோஜ் Vijaya வை தடுத்து நிறுத்துறாரு. இதனால் நாளைக்கு எபிசோடில் நகை பற்றின உண்மை வெளிவருமா இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் கிட்ட இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே Sirakadikka Aasai serial shooting ஸ்பாட்டில் K R Vijaya and Vadivukkarasi இருக்கிறது போல் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாக இருக்கிற நிலையில் பாட்டியோட பிறந்த நாளில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃபங்க்ஷன் முடிய போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் சிறப்பு விருந்தினர்களை கூட்டிக்கிட்டு வந்து முத்து எல்லாரையுமே அசர வைக்க போகிறாரு அப்படின்னும் யூகிக்கப்படுது. இதனால் பாட்டியோட பிறந்தநாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நகை பற்றின பிரச்சனை வெடிக்கும் அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியுது. ஆனாலும் கடைசி நேரத்தில் எதுவும் மாற்றி நடக்க போகுதா இல்லையா அப்படிங்கிறதையும் நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சீரியலினுடைய கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.